அண்ணா எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. முத்தூர் சிகே கேட்டிலுங்க. நம்மக்கிட்ட தரமான காங்கயம் காராம்பசு கிடாரி விற்பனைக்கு உள்ளதுங்க. இந்த மாடு தலையத்து கிடாரிங்க. இரண்டு பல் கன்று கிடாரி கன்று காராம்பசு கன்றுங்கண்ணா. மறையோ வெள்ளைப்புள்ளியோ எதுவும் கிடையாதுங்கண்ணா. மாட்டுக்கு இல்லை கண்ணுக்கு இல்லைங்கண்ணா. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்கண்ணா. இந்த மாடு தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாங்கண்ணா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Ndak nana aja pakai teacher.